Kanguva Siruthai Siva இயக்கத்தில் நம்ம சூரியர்கள் மிரட்டி இருக்கிற ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ட்ரைலர் முதல் பன்னெண்டு மணி நேரத்திலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை பண்ணியிருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல் தடவையாக இந்த ட்ரைலர் ரிலீஸ்லேயே ஒரு பெரிய அளவில் புதுமை பண்ணியிருக்காங்க கங்குவா டீம். அது என்ன புதுமை அப்படின்னா, அதாவது ஒரே லிங்க்கில் அஞ்சு லாங்குவேஜோட ட்ரைலரையும் பார்க்கலாம். ஆடியோ ட்ராக்கில் என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை சேஞ்ச் பண்ணி அந்த லாங்குவேஜ்லேயே ட்ரெய்லரை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு புதுமையான விஷயத்தை தான் கங்குவா டீம் பண்ணிக்காங்க. பொதுவாக இந்த மாதிரியான புதுமைகளை நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தான் பண்ணுவார். ஸோ கமலுக்கு அப்புறம் நடிப்பில் இருக்கிற ஒரு சில ஹீரோக்குள்ள சூர்யாவும் நமக்கு எல்லாரும் தெரியும். ஸோ அந்த புதுமை அப்படிங்கும்போது நம்ம ஆச்சரியப்படவே தேவையில்லை. சரி, இப்போ இந்த ட்ரெய்லர் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னா, முதல் பன்னெண்டு மணி நேரத்திலேயே பதினாலு புள்ளி எட்டு மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. மிகப்பெரிய சாதனை இது. அதே மாதிரி லைக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் லைக்ஸ் வாங்கியிருக்கு. நிஜமாவே இது ஒரு பெரிய ரெக்கார்டு தான். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகப்பெரிய அளவில் சாதனை படைக்கும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ட்ரேடிங்லேயும் பார்த்தீங்கன்னா கங்குவா தான் இந்த ட்ரெய்லர் தான் நம்பர் ஒனில் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த kanguva trailer பிடிச்சிருக்கு, கங்குவா பண்ண இந்த சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். குறிப்பாக kanguva trailer இந்த ரிலீஸ்லேயே இப்படி ஒரே லிங்க்கில் அஞ்சு லாங்குவேஜை பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து புதுமையான விஷயம். இந்த மாதிரியான சின்ன சின்ன சர்ப்ரைஸை வந்து படத்தில் நிச்சயமாக siruthai siva அவர்கள் வச்சிருப்பார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நிச்சயமாக இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த ட்ரைலர் இன்னும் என்னென்ன சாதனை பண்ண போகுது, அடுத்தடுத்த நாட்களில் மிகப்பெரிய சாதனை பண்ணி கங்குவா படத்தோட ஒவ்வொரு அப்டேட் வரும்போதும் அந்த படம் பெரிய லெவலில் எதிர்பார்ப்பை கூட்டிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் ஊர்ஜிதப்படுத்தியிருக்குது இந்த படத்தோட ட்ரைலர்.